உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
தெலுங்குல பாகுபலி மாதிரி கன்னடத்தில் வந்து யாஷ் நடிப்பில் KGF அப்படின்ற மிகப்பெரிய பிரம்மாண்ட பட்ஜெட் திரைப்படத்தை வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ்லையுமே கடந்த டிசம்பர் 21 கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் கன்னட சினிமாஸ்லேயே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிளாக் பஸ்டர் ஆனது. கன்னட சினிமாவிலேயே வேர்ல்டு வைடா 150 கோடியை கிராஸ் பண்ண ஒரே திரைப்படம் அப்படின்ற பெருமை வந்து இந்த KGF திரைப்படத்துக்கு வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய செலிபிரிட்டிஸ் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. இந்த படத்துடைய தமிழ் வேர்ஷனை வந்து யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம விஷால் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துடைய தமிழ் வேர்ஷனுக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய தமிழ் வேர்ஷனை பார்த்துட்டு நம்ம Thalapathy Vijay வந்து இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்துடைய ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் வந்து நேற்று சென்னையில் வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம Thalapathy Vijay வந்து இந்த படத்துடைய பிரம்மாண்டம், அதுக்கப்புறமா ஆக்டர்ஸுடைய ஆக்டிங் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை எடுத்த விதம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு படக்குழுவினர் எல்லாத்துக்குமே தன்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு. தளபதியுடைய இந்த வாழ்த்துக்களுக்கு வந்து இந்த படத்துடைய ஆக்டரான யாஷ் வந்து தன்னுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க விஸ்வாசம், அதுக்கப்புறமா பேட்டை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தை பற்றி கேட்டபோது Thalapathy Vijay என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ரெண்டு படத்துமே இன்னும் பார்க்கல, இந்த ரெண்டு படத்துக்குமே மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு, அந்த படக்குழுக்கு தன்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. நம்ம Thalapathy Vijay அடுத்ததாக அட்லி டைரக்ஷனில் Thalapathy 63 படத்துக்கான ஷூட்டிங் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்காக நம்ம Thalapathy Vijay தற்போது ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் தீபாவளியும் நம்ம தளபதியுடைய தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க விஸ்வாசம், அதுக்கப்புறமா பேட்டை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜயோடைய Thalapathy 63 படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.